நகையை காட்டுல நகையினுடையதான பாக்ஸ் இருக்கு பாருங்க, அதுக்கு அட்ராக்ஷன் அதிகம். நகையை வைக்கக்கூடிய பேழை இருக்கே, பெட்டி இருக்கே, பாக்ஸ் இருக்கே, அதுக்கு அட்ராக்ஷன் அதிகம். அந்த மாதிரி இது என்ன அப்படி கேட்டா ஸ்ரீ குணரத்ன கோஶம். இந்த பெட்டிக்கே பெருமை. ஒரு பெட்டியை பார்க்கச்சேவே உனக்கு ஆனந்தம் உண்டாகிறது. சுவாமி தேசிகன் ஒரு எக்ஸாம்பிள் சொல்றார், பியூட்டிஃபுல்லான எக்ஸாம்பிள், ரொம்ப சூப்பரான எக்ஸாம்பிள். உள்ளிருக்கிற ரத்னம் காண்கைக்கு கிழிச்சீரை கண்டார் போலே அப்படின்னு ஒரு எக்ஸாம்பிள். இதனுடையதான இது எதுக்காக சொல்றார் அப்படின்னா, இந்த ஆத்மா, இந்த ஆத்மாவை சாட்சாத்காரம் பண்றோம். ஆத்ம சாட்சாத்காரம் பேரு. ஆத்மாவை தரிசிக்கிறோம். நம்முடைய ஆத்மாவை நாமே சாட்சாத்கரிப்பது, அதுக்குதான் ஆத்மாவலோகனம்னு பேரு. இந்த ஆத்மாவை பார்த்துட்டோம்னா அந்த ஆத்மாவுக்குள்ள அப்புறம் பரமாத்மாவை பார்க்கணும். முதல்ல நம்முடைய ஆத்மாவை நாம் உணர வேண்டும். நம்முடைய ஆத்மாவுக்குள்ள நாம் அப்புறம் பிறகு பரமாத்மாவை உணர வேண்டும். இந்த ஆத்மாவை பார்க்கும் பொழுது, இந்த ஆத்ம தரிசனம், ஆத்ம சாட்சாத்காரம்னு சொல்றாலும் இல்லையோ, இந்த ஆத்மாவை பார்க்கும் பொழுது உனக்கு என்ன ஏற்படும்னா ஒரு அபரிமிதமானது ஒரு ஆனந்தம் உண்டா. தன்னுடைய ஆத்மாவை அனுபவிக்கிறது, அதான் ஆத்மானுபவம்னு பேரு. அது ரொம்ப பிளசண்டா இருக்கும், ரொம்ப ஆனந்தமா இருக்கும், ரொம்ப ஆனந்தமா இருக்கும் அந்த ஆத்மானுபவம். அப்பேற்பட்டதான அந்த ஆனந்தத்துல நாம திளைத்தோமேனால், அதுலயே மூழ்கிட்டோம்னு சொன்னா, அதற்குள்ள இருக்கக்கூடிய பரமாத்மா இருக்கான் பாருங்க, அவனை நம்மால பார்க்க முடியாது. இதுவே போரும்னு ஒரு சாட்டிஸ்பிகேஷன் வந்துருத்துனா பரமாத்மாவை பார்க்க முடியாது. நம்முடைய டெஸ்டினேஷன் யாரு? நாம யாரை தியானம் பண்ணணும், யாரை சாட்சாத்கரிக்கணும்? பரமாத்மாவை சாட்சாத்கரிக்கணும். ஆனால் பரமாத்மாவை சாட்சாத்கரிக்கணும்னா அது அவ்வளவு சுலபம் இல்லை. முதல்ல ஆத்மா சாட்சாத்காரம் ஏற்பட்டு அப்புறம் தான் பகவத் சாட்சாத்காரம் ஏற்படும். ஒரே பதத்தை மாத்தி மாத்தி யூஸ் பண்றேன்னு நினைச்சு ரொம்ப கன்ஃபியூஸ் ஆகாதீங்க. ரொம்ப பியூட்டிஃபுல்லான விஷயங்கள், ரொம்ப அழகா ரசிக்கலாம் இந்த விஷயத்தை நம்ம. இப்ப இதை எப்படி எக்ஸாம்பிள் கொடுக்கிறார் பாருங்க தேசிகன். ஒருவன் ஒரு ரத்னம் வாங்கினான், ஒரு 20 lakhs வச்சுக்கோங்க அந்த ரத்னம். அந்த ரத்னத்தை ஒரு பொட்டியில போட்டு வச்சிருந்தான், ஒரு ஜுவல்லரி பாக்ஸ் அது உள்ள வச்சிருந்தான். அப்படியே டிராவல் பண்ணச்சே அந்த பை கீழே விழுந்துருது, அந்த பாக்ஸ் எங்கேயோ கீழே விழுந்துருது. அதான் அந்த ரத்னம் தொலைஞ்சு போச்சு, அதான் மேல ரத்னம் காணாமல் போயிடுது. ஐயோ ரத்னம் காணாமல் போயிடுத்து பதறி போய் அந்த ரத்னத்தை தேடிண்டு வரான். இப்ப யோசிச்சு பாருங்க, அதை தேடிண்டு வரும் பொழுது அவனுக்கு ரத்னம் கண்ணில் படுமா அல்லது அந்த ரத்ன பொட்டி கண்ணில் படுமா?
விஷயம் புரியுதா? சோ அவனுடையதான அந்த தேடல் இருக்கு இல்லையா, சர்ச் இருக்கு இல்லையா, அந்த சர்ச் எதுல இருக்கும்? அந்த பொட்டி கண்ணில் படுறதா, அந்த பொட்டி கண்ணில் படுறதா அப்படின்னு தேடிட்டே வருவான். ஃபார்ச்சுனேட்லி அவனுக்கு அந்த பொட்டி கண்ணில் பட்டுடுத்து. யாரும் எடுக்கல, அந்த பக்கம் யாரும் வரல, யார் கண்ணிலையும் படல, இவன் கண்ணில தான் பட்டுது. டக்குன்னு பொட்டி கண்ணில் பட்டுடுத்து. உடனே இவனுக்கு ஒரு ஹாப்பினஸ் உண்டா, அப்பா கிடைச்சு கொடுத்தது. பட் இப்போ ஒரு விஷயம் யோசிச்சு பாருங்க, பொட்டி கிடைச்சதுக்கு ஹாப்பினஸ் அப்படின்னு வச்சு விட்டோம்னா அப்ப வெறும் பொட்டி கிடைச்சா போருமா? இன்கேஸ் அந்த பொட்டியை திறந்து பார்க்கறான், உள்ள ரத்தனம் இல்ல, பொட்டி மட்டும் தான் இருக்கு. ரத்தனம் இல்ல, பொட்டி மட்டும் தான் இருக்கு. என்ன ஆகும்? என்ன ஆகும்? சரி பரவாயில்ல, ரத்தனம் போனா போட்டோம், பொட்டி மட்டும் கிடைச்சு கொடுத்தேன், நல்ல காலம், எங்க நான் இதை தொலைச்சிருவோம்னு நினைச்சு வந்தேன் அப்படின்னு சொல்ல முடியுமா? அவ்வளோ அவனோட ஒரு பைத்தியக்கார உலகத்துல வேற யாரும் கிடையாது இல்லையா? அப்படி சொல்லக்கூடாது இல்லையா? ரத்தனத்தை தேடுபவன் முதலில் அவன் கண்ணில் படுவது எது? அந்த ரத்னம் வைக்கப்பட்டதான பொட்டி. அந்த பொட்டியை பார்த்த உடனே அடுத்தது அதை திறந்து அதில் உள்ளதான ரத்னத்தையும் அவன் அனுபவிக்கணும், பார்க்கணும், எடுக்கணும். உள்ளிருக்கிற ரத்னம் காண்கைக்கு கிழிச்சீரை கண்டார் போல. வேற அவன் தேடின்னு வரும்பொழுது எதை தேடின்னு வரான்? ஃபர்ஸ்ட் சைட்லயே அவனுக்கு ரத்னம் கண்ட கிடைச்சிடாது, எடுத்த உடனே அவனுக்கு ரத்னம் கண்ட கிடைச்சிடாது. அவனுக்கு எது கிடைக்கும்? பொட்டி தான் கிடைக்கும். சரி, இவ்வளவு அழகா ஒரு பொட்டியை வாங்கி வச்சுட்டு இருக்கான், அந்த பொட்டிக்குள்ள கூழாங்கல்லையா போட்டு வைப்பா. ரொம்ப அழகா டெக்கரேட் பண்ணி அந்த தந்த பேழைன்னு அந்த காலத்துல பார்க்கலாம். அந்த தந்த பேழை இருக்கும் பொழுது அது உள்ள என்ன கூழாங்கல்லையா போட்டு ரொப்பி வைப்பா. பொட்டியே அழகான பொட்டி, அதுலயே தங்க ரேக்குகள்ல அழகா பதிக்கப்பட்டிருக்கு, வெல்வெட்லாம் போட்டு வச்சிருக்கு. அப்ப அதுக்குள்ள நீ வைக்கக்கூடியதான பொருள் உயர்ந்த பொருளாகத்தான் இருக்கணும் இல்லையா? ஆகையால் தான் இந்த கிரந்தத்திற்கே என்ன அழகான திருநாமம் விட்டார் பட்டர், ஸ்ரீ குண ரத்ன கோஷம்.